அந்த காலத்து மன்னர்கள் எல்லாம் தனக்கு முதன் மந்திரியாக வாய்க்கும் மந்திரி மிகவும் புத்திசாலியாகவும் நேர்மையாகவும் மக்கள் மீது பற்று கொண்டவராகவும் வாக்கு தவறாதவராகவும் இருக்க வேண்டும் என்று நினைப்பார். அதுபோல ஒரு அரசன் தன்னிடம் உள்ள நான்கு முக்கிய அமைச்சர்களை அழைத்து, உங்களில் ஒருவரை நான் முதன் மந்திரியாக நியமிக்கப் போகிறேன். நான் வைக்கும் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். தேர்வு இதுதான். கணித முறையில் அமைக்கப்பட்ட ஒரு பூட்டை யார் விரைவில் திறக்கிறார்களோ அவரே வெற்றியாளர் என்று சொன்னார் அரசர். மூன்று அமைச்சர்கள் அன்று இரவு முழுவதும் பல கணித புத்தகங்களை எடுத்து குறிப்புகளை எழுதி வைத்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் ஒரு அமைச்சர் மட்டும் நிம்மதியாக தூங்கினார். மறுநாள் காலை அரசவையில் பூட்டு கொண்டு வரப்பட்டது. பூட்டின் அமைப்பு எல்லோருடைய படபடப்பையும் அதிகரித்தது. ஓலைச்சுவடுகளை கொண்டு வந்திருந்த அந்த மூன்று அமைச்சர்கள் முன்னும் பின்னும் புரட்டி பார்த்தார்கள். ஆனால் அப்பூட்டை திறக்கும் வழி அவர்களுக்கு தெரியவில்லை. இரவில் நன்கு தூங்கிய அமைச்சர் மெதுவாக எழுந்து பூட்டை நன்கு ஆராய்ந்தார். கூர்ந்து கவனித்ததில் பூட்டு பூட்டப்படவே இல்லை என்று புலனாயிற்று அந்த நான்காவது அமைச்சருக்கு. சாவியே இல்லாமல், எந்த கணித சூத்திரமும் இல்லாமல் பூட்டை எளிதாக அவர் திறக்க மன்னர் அவரை பாராட்டி தன்னுடைய முதன் மந்திரியாக நியமித்தார். பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் முதலில் பிரச்சனை என்ன, அது எத்தகையது என்பதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ள மனம் சமநிலையில் இருக்க வேண்டும்.